முதல் பரிசு தட்டி சென்றது MP Bala Velliyankundram Madurai மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் அழகர்மலையான் துணை மாணிக்க துணை சேது கொடங்கி கிடாக்குளம். பரிசு வழங்குபவர் Thiru M Vilvathurai S retired, Thiru V Chakravarthy B engineering contractor S L அவர்கள் வழங்கப்படுகிறது. எத்தனை நாள் சொன்னாலும் பரிசு வாங்குறவங்க எங்க இருக்கீங்க? மாடு வந்துருச்சு. வாராரா? கொஞ்சம் மரியாதை சின்ன மாடு ஓட்டுனது 10 மணி ஆகுது. நீங்களே இங்க மதுரைக்கு போன. ஆமா, ஏ வயசு அந்த aps அந்த கொடிக்கு அந்த சின்ன மாட்டுல ரெண்டு பேரும் ஜாயிண்ட் பண்ணாங்க. பச்சை கொடிக்கல அந்த குத்துவிளக்கு கோப்பையில இருக்கு, அதையும் பாருங்க.
வீடியோவில் தான் பார்க்கணும்,
வீடியோ தான் பார்க்கணும், நேரில் தான் பார்க்க முடியாது.
பார்த்துருங்க. லைவ் ஓடி இருக்கல பாருங்க. எந்த மாட்டுக்கு வேணும்? பூஞ்சிட்டுக்கா சின்ன மாட்டுக்கா? சின்ன மாட்டில் தானா?
சின்ன மாட்டில் யாருன்னு விருந்து ஒன்றா விழுந்துச்சு.
இல்லையா?
சின்ன மாட்டிலையும்.
கொடிக்கு இது கொடிக்க
ஆமாம், மாசானாக்கும் பாண்டி. பார்க்கட்டும், வீடியோ பார்க்கட்டும், வீடியோ பார்க்கட்டும் பாருங்க.
அவசரப்பட்டு லைவை வேறு போட்டு விட்டானே வந்துடுவாங்க.
ஏன் 10 நாளுக்கு என்ன 10 நாளுக்கு எவனையும் காணாம எங்க ரெண்டு பேத்தையும்
அழகான மஞ்சப்புறா அதன் கூட மாடப்புறா.
கொடியை பாருங்க.
இந்தாப்பா
சரி, இரண்டாவது பரிசு முதல் பரிசு கொடுக்குற உட்காந்து பாருங்க. இரண்டாவது பரிசு தட்டி சென்றது ராமநாதபுரம் மாவட்டம் குலசாமி துணை வில்வநாத சுவாமி துணை நொண்டிகருப்ப சுவாமி துணை கோவிந்த நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது பரிசு ரூபாய் 25,000 ஒன்று வழங்குவோர் திரு கே பொன்னுபாண்டியன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஐடி விங் ஒன்றிய செயலாளர், சாத்தங்குடி வெள்ளாங்குளம். வந்தாரா? வந்தார், வந்தார், வடமாட்டுக்கார் வந்தார். கொஞ்சம் வாங்கினேன். முதல் பரிசு ரூபாய் 30,000 ஒன்று வழங்குவர் திரு எம் வில்வத்துறை எஸ் ரிட்டையர்ட் மற்றும் Thiru V Chakravarthy P engineering contractor S Vellankulam.
கொடிக்கு ஒரு
பெறுவர் திரு MP Bala Velliyankundram Alagarmalai துணை மாணிக்க துணை சேரு
கொடிக்கு யார் மாப்பிள்ள? பாண்டியாவரா?
கொடி தான் நல்ல மாதிரி இருந்துச்சு.
கிடாக்குளம். கூட சொல்லுங்க.
மாதம் தான் நல்ல மாதிரி இருந்துச்சு.
முதல் பரிசு, முதல் பரிசு கொடுங்க, முதல் பரிசு கொடுக்குறவங்க,
கொடிக்கு அவர் இருந்தாரு.
இந்தா பார்த்துருவோம்
முதல் பரிசு கொடுக்குறவங்க. இந்த துண்டை போடுறவங்க, துண்டை போடுறவங்க பரிசு கொடுக்குறவங்களுக்கு
தம்பி.
என்ன சேர்த்து வாங்க. பரிசு கொடுக்குறவங்களுக்கு கொண்டாந்து ஓட்டுங்க. பரிசு
வேற யார்ட்டையா கொடுங்களேன், கேமரா பிடிக்க முடியாது.
ரெண்டு பேர் இருக்காங்க. சக்கரவர்த்தி பி இன்ஜினியரிங் கான்ட்ராக்டர்.
இங்க பாருங்க.
Okay Manickam, excuse me, please help me. கொஞ்ச நேரம் தூக்கி பிடி.
அந்த மயில்மாடு சிஎன் மயில்மாடு.
ஆ
இதுமா லைவு
ம் ஆமாம்.
இரண்டாம் பரிசு கொடுத்தாங்க, கொடுங்க.
நல்லா இருந்துச்சு.
மாலை வாங்கிங்களா? மாலை
அங்கே இங்கே கூட கொண்டாடி.
புரியுதாமா?
எதில்?
இல்லை, வச்சதுக்கப்புறம் யார் மேலே வச்சதுக்கப்புறம் தான்
இல்லை, இருக்கு பார்த்து. இரண்டாம் பரிசு சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாம் பரிசு ரூபாய் 25,000 வழங்குவோர் திரு பி பொன்னுபாண்டியன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஐடி விங் ஒன்றிய செயலாளர், சாத்தங்குடி வல்லாங்குளம். இரண்டாவது பரிசு பெறுவோர் ஆட்சியார் குலசாமி துணை கோவிந்த தேவர் ஆட்சியார் சித்திரக்குடி.
இந்தார.
இந்த பரிசு கொடுக்கிற கொண்டாடுவதுங்க. பரிசு வாங்குற ஆட்சியார் சித்திரக்குடி. ஆட்சியார் சாத்திரம் மாட்டி நோய்மையாளர் வாங்க.
அந்த இருக்காரு தாத்தா.
வாங்க. யாரு பரிசு போடுறது? ஆட்சியார் சித்திரக்குடி. பரிசு தரா இல்லையா? வாங்கலையா?
ரெண்டு வரும்.
இது அந்த வெற்றி பெற்றையும் கொடுத்துருவோம் பரிசு. வந்து மூன்றாவது பரிசு ராமநாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பார் வெற்றிமாறன் வெனிஸ் வந்து செக்காரக்குடி. மூன்றாவது பரிசு ரூபாய் 20,000 வழங்குவோர் திரு பு ஜெயச்சந்திரன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர், கடலாடி கூட்டுறவு சங்க தலைவர் கே கன்சிலகுளம் மற்றும் திரு பி வீரமுனியசாமி, ஊராட்சி மன்ற தலைவர், இறந்தகுளம் இருப்பு மெட்டில்பட்டி இருவரும் சேர்ந்து இந்த 20,000 வழங்குகிறார்கள். மூன்றாவது பரிசு ராம் நாயக் நினைவு மணிகலா வைப்பார் வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி.
நீங்க மாடு பிடிக்க மட்டும் வந்திருக்க, சாப்பாடு வரல.
பாருங்க வண்டியில
சாப்பாடு தரல.
பரிசு நீங்க தானே? பரிசு வந்தாரு அண்ணே, பரிசு விடுங்க,
சாப்பாடு அன்னைக்கு தரல எனக்கு.
பரிசு விடுங்க. அது ஜெயச்சந்திரன் கொண்டாட விட்டுங்க.
வேஸ்டா? எங்க மாடு என்ன பிடிக்கும்? மூணு மாட்டுலையும் வேஸ்டா?
பரிசு கொடுக்கறவங்களுக்கு பரிசு கொடுத்து கொண்டாட விட்டுங்க.
மூணு மாட்டுலையும் ஃபஸ்ட்டு.
இந்த
ரெண்டு ஒரு ரெண்டு மாடு ஒரு ஃபஸ்ட்டு ஒன்றால் ரெண்டு சேமா
நான்காவது பரிசு அரியநாச்சியம் வந்து விசால் திருப்பாலை சின்ன மாட்டிற்கு.
ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு.
நான்காவது பரிசு வழங்குவோர் இந்த தொழிலாளர் பி சுப்பிரமணியன், தலைமை ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி ஆப்பூர் கிடாக்குளம். நான்காவது பரிசு 5000 வழங்குவோர் இந்த பரிசு வாங்க.
அவனு பேர் உங்கள் பேர் நான்
இந்த நாலாவது பரிசு சார் கொடுக்காரு, வாங்குறவர் வந்திருக்காரு, கொடுக்குற ஒண்ணு வந்துருக்க. பாட்டு இந்த பாட்டுக்கு பாட்டு பாட்டுக்கு ரெண்டு ஒரே மாதிரி வச்சிருக்கு. ஆமா. நான்காவது பரிசு 5000 வழங்குவர் திரு பி. சுப்பிரமணியன் தலைமை ஆசிரியர், ஆப்பனூர் அரசு உயர்நிலைப் பள்ளி, கிடாக்குளம்.
அது வேற கிட்ட காமிச்சிருங்க.
நான்காவது பரிசு பெறுவர் அரியநாச்சி அம்மன் உஷார் திருப்பாலை.
கொடி சேர்த்து பண்ணுங்க.
ரைட்டு. சின்னமாடு முதல் கொடி கொடுக்கும் சாரதிக்கும் கொடி வாங்கும் சாரதிக்கும் குத்துவிளக்கு வழங்குவர்.
எங்கள் அப்பா கொடுத்து வர்றான்.
அண்ணே மாலை கொடுத்துருமா.
ஏன் என்னந்துட்டு எங்கேயோ போனாரு நொன்னே.
நம்ம மாட்டுக்கு தான் கொடுத்தோம். சோம்பா போனேன்.
யாரா பரவாயில்ல, லக்குல அடிச்சு விட்டு இல்லை அங்கே வந்து விட்டுட்டு விடுது. லூஸ் பையன் மாடு புனாசல்கிட்ட
எங்கண்ணா அது அங்கனையா இந்த அதில் இருந்து கிட்ட 2 வயலில் இருக்கு.
அதெல்லாம் பிடிச்சிக்க முடியாது.
ஆ தொங்கிடுச்சு மேலே.
எழுதிருக்கியா வரிசா மறுபடியும்?
தமிழ் வேலை
நைட்டே தமிழ் நோட்ஸ் டீ போட்டு.
எப்படியா ஒரே நிமிஷம் முடி சாவி மட்டும் சும்மா இது இப்படி தூக்கி மட்டும் பிடிச்சிக்க.
நமக்கு இது தெரியாதுண்ணே.
அந்தா வேற தெரியல, இவ்வளோதான். வேற ஒன்றும் சாவி மட்டும்.
எப்படி மாடு பச்சை கொடி அமுக்க முடியுமா? நீங்க கமிட்டி என்ன முறை? நான் வரிசை கட்டினா நான் மாடு சைடில் விட்டா நான் மாடு உள்ளே போய் காயில் திருப்பி திரும்ப போச்சு மாடு, போயிடுச்சு மாடு உள்ள. ரெண்டு பேரும் நம்ம மாடு தான், அதுவும் தப்பு இல்லை, அவன் மாடு எல்லாம் ஒரு வீட்டு மாடு தான். பச்சை கொடி காமிச்சா அவனா இருந்தாலும் நல்லா இழுக்க மாட்டேன். முறை கமிட்டி
கமிட்டி சொன்னதே கேட்டுருவோம். மச்சான், கமிட்டி நீங்க சொன்னதே அவங்க ஊருக்கு
நீங்க சொல்லுங்க கமிட்டி என்ன 100 வருஷம்
போங்க, எந்திரிச்சு சொல்லுங்க, முறையா சொல்லுங்க.
என்ன?